புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
Tindivanam அன்னை தெரசா ஆட்டோ ஸ்டாண்டில் வினாயகர் சதுர்த்தி விழா டிஎஸ்பி பிரகாஷ் பங்கேற்பு. திண்டிவனத்தில் அன்னை தெரசா ஆட்டோ ஓட்டுநர் நலசங்கம் சார்பில் வினாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ஆண்டுதோறும் வினாயகர் சதுர்த்தி அன்று நகர அன்னை தெரசா ஆட்டோ ஓட்டுநர் நலசங்கம் சார்பில் வினாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். 25ஆம் ஆண்டு வினாயகர் சதுர்த்தி விழா ஆட்டோ ஸ்டாண்டில் சங்க தலைவர் பாலச்சந்திரன் தலைமையில் 7 அடி உயர விநாயகர் சிலைக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இதில் திண்டிவனம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் பிரகாஷ் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். இதில் சட்ட ஆலோசகர் அருண் என்கிற ஆறுமுகம், சங்க நிர்வாகிகள் நிமலநாதன், செந்தில்குமார், பார்த்திபன், மோகன், மூங்கிலான் என்கிற அப்பு, முரளி, பரசுராமன் மற்றும் சங்க உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் சுமார் 1000 பேருக்கு அன்னதானம் மற்றும் குடிநீர் வழங்கப்பட்டது. முன்னதாக நிகழ்ச்சிக்கு வருகை தந்த டிஎஸ்பி மற்றும் காவல்துறையை சேர்ந்த அனைவருக்கும் சங்கத்தின் சார்பில் சால்வை அணிவித்து.